Hi friends, welcome to Santhosh Vlog. எங்கள் இயற்கையான வில்லேஜ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது இந்த வீடியோ பார்க்குறதுக்கும், லைவில் அதுவும் நான் இந்த கிளைமேட்டை பார்க்குறதுக்கும் சுற்றிரும் அப்படியே பனிமூட்டம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த சூரியன் உதிக்கிற இடத்துல அந்த வானம் அப்படியே செவந்து இருக்குது, அதுவும் பார்க்கலாம், லைவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் நம்ம இப்போது எங்கே இருக்குன்னா ரயிலோட ரயில்வே ட்ராக் மேலே இருக்கோம். அதாவது ரயில்வே சொல்கிறது ரயில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நம்ம ரயில்வே ட்ராக் வந்திருக்கோம். அப்படியே ஒரு வாக்கிங் போகலாம் ரயில்வேல அப்படின்ட்டு சும்மா வந்திருக்கோம். வாங்க, அப்படியே நம்ம நடந்த ரயில்வே ட்ராக்கில் அப்படியே வாக்கிங் போகலாம். ஏன்னா அந்த கட்டை இருக்குது இல்லைங்களா, அதை எட்டி வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு அடி எடுத்து வச்சா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கால் வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அதே நம்ம ரோட்டில் நடந்தோம்னா அந்த ஃபாஸ்ட் நமக்கு கிடைக்காது. ஏன்னா பக்கம் பக்கமாக கால் வைக்குவோம். அதனால் நம்ம கரெக்டாக அந்த ரயில்வே ட்ராக் மேலே வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து ரயில் வர டைம் தான். கண்டிப்பாக நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரயில் வராத டைமை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரயில் வந்துச்சுன்னா பெரிய ஆபத்து. நான் ரயிலுக்கு இல்லை, நமக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாங்க நம்ம அப்படியே போகலாம். ஏற்கனவே இங்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு படம் எடுத்திருக்காங்க. அதாவது நான் சின்ன வயசில் இருக்கும்போது, சின்ன சாரி இது நான் இன்னும் பிறக்காததுக்கு முன்னாடி அவங்க படம் எடுத்திருக்காங்க. அந்த ரஜினி படம்லாம். அந்த படமெல்லாம் இங்கே அந்த காட்சி சண்டை காட்சிகள்லாம் இங்கே சொல்கிற ரயில் போகும்போது வந்து காட்சியாக ஒரு இது ஆக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டது. அதனால் கண்டிப்பாக அது என்ன படம் பேருன்னு நமக்கு தெரியல. அந்த இடத்த நம்ம நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம அந்த ரயில்வே ட்ராக்கில் நடந்து போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் காலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு கிடைக்கி, வாக்கிங் நடக்கும்போது வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கிது. அப்படியே டக்கு டக்குன்னு இங்கே பாருங்கள், நடக்கிறதுக்கே நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஆனால் இது ரொம்ப டேஞ்சரும் கூட. நீங்களாம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு பெரிய ஆளுங்க மட்டும் ட்ரை பண்ணால் உங்களுக்கு விருப்பம், ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அதே நேரத்தில் ரயில் வருதா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே எங்கள் வில்லேஜ் பொறுத்த வரைக்கும் ரயில் எந்த டைமிங்க்கு வருது, எந்த டைமிங் போகணும்னு நல்லா தெரியும். அதனால் அந்த டைமிங்குள்ளே நாங்கள் போயிடுவோம். அதே வழி வெளியே வந்துடுவோம். இங்கே பாருங்கள், நம்ம அந்த சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்ட அந்த இது இதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். நம்ம இன்னும் போய் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம அந்த லாஸ்ட்டில் இருந்தோம். அப்படியே நம்ம எப்படி சொல்கிறது, எட்டி வச்சு எட்டி வச்சு வந்ததுனால நம்ம இங்கே எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. அதே நம்ம ரோடில் நடந்தால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வர முடியாது, சரியான ஸ்பீட் நமக்கு கிடைக்காது. அதனால தான் இந்த ரயில்வே ட்ராக்கிங்கில் ஒரு வாக்கிங் மாதிரி போகிறது. வாக்கிங் போனால் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக ஹெல்த்தியும் கூட. இங்கே பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே ஒரு வீடு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம்.
சண்டை எப்படி சொல்கிறது, இது ஒரு ரஜினி படம் தான் எடுத்தாங்க அப்படின்ட்டு எங்கள் பாட்டி அப்புறம் எங்கள் தாத்தாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இங்கே இங்கே ஒரு சண்டை காட்சிகள்லாம் நடந்தது அப்படின்ட்டு. இங்கே யாராவது இருப்பாங்கன்னா அவங்கள விசாரிக்கலான்னு பார்த்தா அவங்க யாரும் இங்கே இருக்கல. யாரை சொல்கிறது, மக்கள் யாரும் இல்லைங்க. அதனால் நம்ம எதுவும் விசாரிக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு ரயில் சவுண்டு ஹார்ன் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம எக்ஸிட் ஆகிற டைம் வந்துச்சு வெளியே அந்த பக்கம். இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம சட்னி ஆயிரும், நம்ம அடையாளம் தெரியாமல் போயிடும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்களா உங்களுக்கு தெரியாது. ஆனால் ரயில் போகிற பயணம் அதே மாதிரி இதில் நடந்து போகிறது எத்தனை பேர்த்து உங்களுக்கு பிடிக்குன்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா வாக்கிங் மாதிரி நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த ஏரியாவில் தான் ரஜினியுடைய படங்கள் வந்து சில சண்டை காட்சிகள் வந்து எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் அவங்கக்கிட்ட விசாரிச்சா தான், லைவில் விசாரிச்சா நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க முன்னோர்கள், அவங்க எங்கள் தாத்தா பாட்டி சொல்கிறத வந்து நம்ம எப்படி சொல்கிறது, பொய் சொல்ல முடியாது இல்லையா? ஓரளவுக்கு நம்பி தானே ஆகணும். ஏன்னா அவங்க வாழ்ந்த கதையில் சில விஷயங்கள் உண்மையாக தானே சொல்கிறாங்க. அதனால் நம்ம அப்படியே உங்கள்கிட்ட நம்ம பேசிகிட்ருக்கோம். அவங்கக்கிட்ட என்ன விசாரிச்சோ அதை கேட்டோமோ அப்படி பேசிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் வந்துருச்சு. அங்கே எங்கேயோ ஹார்ன் அடிச்சது, எங்கேயோ ரயில் வந்துருச்சு. வாங்க ஏறி இந்த பக்கம் ஏறி மேலே நினச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அழகான காட்சி தான் நம்ம பார்க்குறோம் இப்போது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரயில் வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோத்துக்கு எவ்வளோ லைட்டு பாருங்கள். வா, பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த காட்சியை பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. அதுவும் பாருங்கள், ஒரு பையன் வந்து வீடியோ வேறு எடுத்துகிட்டு போகிறான். இந்த லை ரயிலில் போகும்போது செம்மையாக இருக்கும் இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு. அதுவும் ரயிலில் வந்து இப்படி கிராஸ் பண்ணுறதுக்கு, அது ஒரு என்ட்ரி ஆகிறதுக்கும் வேறு லெவலாக இருக்குது. பாருங்க, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் எண்ட் எப்படி பாருங்க, போஷ் வெள்ளைக்காரன் கொடுத்த வண்டி, ரயில் வண்டி கிளம்பி விட்டுதுங்க. பாருங்க, சைடில் பாருங்க, மினுக்கு மினுக்குன்னு ஒரு இன்ஜின் சேட்டை லைட் எரிஞ்சிட்டே போகுது பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அற்புதமான ஒரு காட்சி, ரயில் ரயில் காட்சிகள் செமையாக இருக்குது. அது சவுண்டு பாருங்க, டடக் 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 டடக்குன்னு வந்துட்டு இருக்கு. இந்த சவுண்டு மிகன்னு சொல்கிறது நல்லா க்யூட்டாக நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. அதான் தொடர் வண்டி சொல்கிறது, தொடர் வண்டி மாதிரி டடக் டடக் டடக்குன்னு போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இந்த ஏரியா தான் நான் சொல்கிறது. அந்த படம் வந்து சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்ட இடம் இதான். பார்த்தா உங்களுக்கு தெரியும். சைடில் அந்த திட்டுலாம் உங்களுக்கு அந்த திட்டு மேலே அடித்து கீழே விழுறதெல்லாம் அப்போ தெரியும். அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் வந்து இன்ஜின் பொட்டி தான் இருந்தது, இந்த பொட்டிலாம் கிடையாது. அதாவது நிலக்கரி அள்ளி போட்டால் தூக்கி போட்டால் அப்படியே எரிஞ்சிட்டு போகும்னு எரிஞ்சிட்டு போகும். அந்த பொட்டி தான் இருந்தது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த இதான் இடம் தான் வந்திருக்கோம். நம்ம பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த சைடு பாருங்கள், அதாவது நம்மளுக்கு லெஃப்ட் சைடு பாருங்கள் தெரியும். லெஃப்ட் சைடு பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரத்துக்கு ஒரு நண்பர் யாராவது வாக்கிங் வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது ரயில் ரோட்டில் நாம் தான் வாக்கிங் வரணும்னு நினச்சா அதோட நம்மளோட இன்னொருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது தொலைவில் உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். கேமரா கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. ஆ தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், முக்காடு போட்டு அவரும் வாக்கிங் வராரு பாருங்கள். இந்த அதில் யாருன்னு தெரியல அவர். நம்ம அப்படியே திரும்பிடலாம். ஏன்னா அங்கே சொல்கிற நிறைய திருடர்கள்லாம் இருப்பாங்க, அங்கெல்லாம் உஷாராக இருக்கணும். அங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். பக்கம் வராருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு பேய் மாதிரி வருது பாருங்க. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம தொலைவாதனால உங்களுக்கு நம்ம ஜூம் பண்ணி காமிச்சோம். பக்கத்தினால ஜூம் பண்ணி தேவையில்ல நமக்கு. ஃபாரஸ்ட் காடு பாருங்கள், செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது, த்ரில்லிங்காகவும் இருக்குது, அட்டகாசமாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கம் வந்துட்டார். என்ன விஷயத்துக்காக நடந்து வர்றாருன்னு தெரில. வாங்க அவர்கிட்ட விசாரிக்கலாம். பேசினா பேசுவோம், இல்லைன்னா பேசக்கூடாது. இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே நடந்து போகிறீங்க?
உள்ளூர் என்ன பண்ணுறது? வாக்கிங்கு.
வாக்கிங்கு ரயில் ரோட்லையா?
படுத்து எழுந்தாவே காலில் வலி வருது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம தான் வாக்கிங் போகிறோம்னா நம்மளுடைய நண்பரும் ஒருத்தர் வாக்கிங் வர்றாரு ரயில்வே ட்ராக்கில். இந்த மாதிரி ரயில்வே ட்ராக்கில் வாக்கிங் நடந்தால் கொஞ்சம் ஜாயிண்டு இந்த முட்டி ஜாயின்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும், செம்மையாகவும் இருக்கும். அது இல்லாமல் நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். அது இந்த மாதிரி ரிஸ்க்கான விஷயம் ட்ரை பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா எங்கள் ஊரில் ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மறக்காமல் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க முக்கியமாக. யாருமே நம்ம நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, வீடியோ முழுசும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு நிறையான கருத்துக்களை எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மோட்டிவேஷன் ஒரு ஊக்கத்தும் வந்து எனக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் கொடுக்குற அந்த மோட்டிவேஷன் என்னோடய ஊக்கத்தும் என்னன்னா like, follow and share and subscribe subscribe இது மட்டும்தான். கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போகிறேன். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவில் ஏதோ குறை இருந்தால், நிறைகள் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஓரம் எட்டி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. Tata bye friends.